நாலு பீஸ் எடுத்தா நூறு ரூபா தாங்க. ஈச் டுவெண்ட்டி ஃபைவ். டிசைன்ஸ் நிறைய இருக்கும், எக்கச்சக்கம் டிசைன் இருக்கும், எதிர்பார்க்காத அளவு டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. அறுபது ரூபால பாருங்க. ரேனியல் பூனம் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. செட் டு செட் அப்படியே பண்டல் டு பண்டல் எடுத்துன்னு போலாம். நூத்தி அறுபது ரூபா, ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்ல அப்படியே பண்டல் பண்டல் செட்டு செட் அப்படியே வரும் பாருங்க. ஆறு ஆறு கலர்ஸ் வரும் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, நல்லா லுக்கா இருக்கு டிசைன்ஸ் பாருங்க. எல்லாத்தையும் சூப்பர் பாருங்க. ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பெட்ஷீட். இந்த பெட்ஷீட் பாருங்க, டபுள் டபுள் சைஸ், ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு பாருங்க, மூணு பேர் கூட படுக்கலாம். பார்த்துக்கு எடுக்கணும், பண்டல் டு பண்டல் அப்படி எடுத்துன்னு போல பாருங்க. சைனிங்கு கிரேப் சில்க் சாரீஸ் பாருங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் பாத்தீங்களா. பண்டல் டு பண்டல் அப்படியே செட் டு செட் வரும். ஃப்ரெஷ் வந்து சூடு சூடா பாத்தீங்களா, ஒன் எயிட்டி ருபீஸ் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எல்லாமே அழகா டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே பராகு விப்புலு பாருங்க. இந்த மாதிரி பாருங்க, குவாலிட்டி பாருங்க, சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. எல்லாமே பாருங்க, யூனிக்கான டிசைன் இருக்கு பாத்தீங்களா. டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் செட் காம்பினேஷன் பாருங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் தான் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எவ்வளவு அழகா டிசைன் இருக்கு பாருங்க. பெஸ்டான குவாலிட்டி ஒன் எயிட்டி ருபீஸ். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, அப்படியே பண்டல் டு பண்டல் எடுக்கலாம் ஒன் எயிட்டி ருபீஸ்ல பாருங்க. சூப்பர். இதுல வந்து பாருங்க, தாத்தா பாட்டி எல்லாமே இருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்குங்க. எவ்வளவு அட்ராக்டிவா இருக்கே பாருங்க. உள்ள எம்ப்ராய்டிங் கூட பண்ணிருக்காங்க. நிறைய இருக்கே, பார்த்துட்டு இருக்கலாம். இது எல்லாமே ஃபிட்டட் தான் உங்களுக்கு, எலாஸ்டிக் வரும், புரியுதுங்களா? எடுத்து உள்ள சொருக சொருக திருப்பி லூஸ் ஆகுற மாதிரி கிடையாது, அப்படியே ஃபிட்டா இருக்கும். நல்லா ஒரு ரெடிமேட் மாதிரி பாருங்க, சூப்பரா இருக்கு. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எல்லாமே ஃபிட்டட். காட்டன் பாத்தீங்களா, ஜெய்ப்பூர் ஜெய்ப்பூர் சாங்கநேரி பிரிண்ட் பாத்தீங்களா, முப்பது ரூபாங்க ஒரு பீஸ். அப்படியே ஜோடியா வேணும் பாருங்க, ஜோடி ஜோடியா தான் வரும் பாருங்க. எத்தனை டிசைன் வேணும்னு பாருங்க, அள்ளிட்டு போலாங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வரும் பாருங்க.
இதோ பாருங்க, நம்ம எம்சி ரோடு வந்துட்டோம். இதை பாருங்க, எல்லோ கலர் பில்டிங் தெரியுதுல்ல பாருங்க. அதை பாருங்க, இந்த பக்கம் பக்கத்தில் விராஸ், லெஃப்ட் சைடில் எல்லோ கலர் பில்டிங் தெரியுது பாருங்க. ஜீன்ஸ் பார்க் கடை இருக்கு பாருங்க. பக்கத்தில் ஃபேன்சி ஸ்டோர் கவரிங் கடை இருக்கு. இதான் நம்ம காம்ப்ளெக்ஸ் லக்ஷ்மி கல்யாண கல்யாண வேலை. அது உள்ள வாங்க, அப்படியே இதோ உள்ள பாங்க, நம்ம கடைக்கு போகலாம் உள்ள. அப்படியே இது லக்ஷ்மி கல்யாண வேல் காம்ப்ளெக்ஸ் உள்ள வாங்க. ரெண்டாவது கடை தான் நமக்கு பாருங்க. படி ஏறு வேணா, கீழே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம கடை. இதோ பாருங்க, இதுதான் நம்ம கடை. சூப்பர் இன்டர் இது போர்டு பாருங்க. இதோ இதான் போர்டு பாருங்க, பாத்தீங்களா? சூப்பர் என்டர்பிரைஸ், ரெண்டு பக்கமே போர்டு இருக்கு பாருங்க. வாங்க உள்ள போலாம் நம்ம வீடியோல.
வணக்கம் நம்ம தமிழ்நாடு தாய் மக்கள், வந்தவங்களை வாழ வைக்கிறீங்க. வாழ வாழையோட தமிழ்நாடு தாய் மக்கள், அந்த அளவுக்கு உங்களோட பாசம், அந்த அளவுக்கு உங்களோட அந்த அளவுக்கு உங்களோட விசுவாசம், அந்த அளவுக்கு உங்களோட ஆதரவு. இந்த ஆதரத்தை விசுவாசத்தை அந்த பாசத்தோட நம்ம கடையில எல்லா வெரைட்டியும் அவைலபிள் இருக்கும். நீங்க கடை கடை அங்க அங்க உங்களுக்கு அழிய வேணாம். நீங்க யூடியூப்ல போங்க, சூப்பர் என்டர்பிரைஸ் சர்ச் பண்ணுங்க. சூப்பர் தாத்தா சர்ச் பண்ணாலும் வித விதமான வெரைட்டிஸ் நீங்க வீட்டுல உட்காந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லையா வீட்டுல உட்காந்துட்டு நீங்க செலெக்ஷன் பண்ணலாம். கடைக்கு வந்து எடுக்கணும்னு கடைக்கு வந்து எடுக்கலாம். நம்ம ஆன்லைன்ல வேணும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்பிக்கையான கடை, ஒரு வசதியான கடை. உங்களோட நம்ம தமிழ்நாடு தாய் மக்களுக்காக தான் இது சூப்பர் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நீங்க எங்கனே ஏமாறக்கூடாதுக்காக தான் நம்ம அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான சர்வீஸ் நம்ம தமிழ்நாடு தாய் மக்களுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல போட போறோம் பெட்ஷீட்டு, அப்புறம் பில்லோ கவரு. பாருங்க, தல்காணி வர பாத்தீங்களா? இது உங்களுக்கு நாலு பீஸ் எடுத்தா நூறு ரூபா தாங்க. ஈச் டுவெண்ட்டி ஃபைவ் டிசைன்ஸ் நிறைய இருக்கும், எக்கச்சக்க டிசைன் இருக்கும், எதிர்பார்க்காத அளவு டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. பாத்தீங்களா, எவ்வளவு சூப்பரான டிசைன் இருக்கு பாருங்க. பெஸ்டான குவாலிட்டி இருக்கும் பாருங்க. நிறைய டிசைன் இருக்கு. நீங்க தேடி போக வேண்டிய எங்க வேலை கிடையாது. யூடியூப்ல போய் சூப்பர் என்டர்பிரைஸ் சர்ச் பண்ணாலும், சூப்பர் தாத்தா சர்ச் பண்ணாலும் விதவிதமான வெரைட்டிஸ் பார்க்கலாம். எல்லா வெரைட்டி நம்ம கடையில் அவைலபிள் இருக்கும் பாருங்க. Tops, legging, pant, pant shirt, veshti shirt, கல்யாண ஜோலி எல்லாமே நம்ம கடையில் அவைலபிள் இருக்கும் பாருங்க. சாரீஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நீங்க வீடியோ பாருங்க, ஃபுல்லா முழுசா வீடியோ பாருங்க, அதுல எல்லா வெரைட்டியும் பார்க்கலாம். இது பாருங்க, இப்போ நம்ம தலகாணி வர பார்க்கலாம் எப்படி டிசைன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு சூப்பர் சூப்பர் பாருங்க டிசைன். வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க பாருங்க. நிறைய இருக்கு. ஒரு பண்டல்ல உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் தான் வரும் பாருங்க. சூப்பரா இருக்கும் டிசைன். அப்படியே பண்டல் பண்டல் எடுத்து போலாம். மொத்த வேலை ஜவுளி குடம் சூப்பர் என்டர்பிரைஸ் பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. இப்போ பாத்தீங்களா டிசைன்ஸ் எவ்வளவு டிசைன்ஸ் பாருங்க. சூப்பரான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. எவ்வளவு அழகா டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. அள்ளிட்டு போலாங்க பாருங்க. சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா? அப்படியே அள்ளிட்டு போலாம் பாருங்க. பெஸ்டான குவாலிட்டி பாருங்க. எல்லாமே வித விதமான டிசைன்ஸ் வரும் பாருங்க. பாத்தீங்களா? எல்லா டிசைன் சூப்பரா இருக்குங்க. அடுத்த டிசைன்ஸ் பாருங்க. முப்பது ரூபாங்க இது. காட்டன் பாருங்க. இது சாங்கநேரி பிரிண்ட்னு சொல்லுவாங்க பாருங்க. சாங்கநேரி பிரிண்ட் காட்டன் பாத்தீங்களா? ஜெய்ப்பூர் ஜெய்ப்பூர் சாங்கநேரி பிரிண்ட் பாத்தீங்களா? முப்பது ரூபாங்க ஒரு பீஸ். அப்படியே ஜோடியா வேணும் பாருங்க. ஜோடி ஜோடியா தான் வரும் பாருங்க. எத்தனை டிசைன் வேணும்னு பாருங்க, அள்ளிட்டு போலாங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் வரும் பாருங்க. பாத்தீங்களா? அழகான டிசைன்ஸ் பாருங்க. அள்ளிட்டு போலாம். நீங்க கடை வச்சிருக்கீங்களா, வியாபாரம் பண்ணீங்களா, நீங்க வீட்டுல வியாபாரம் பண்றீங்களா, எல்லாத்தையும் எடுத்துருப்பாங்க பாருங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் பாருங்க. முப்பது ரூபாங்க ஒரு பீஸ். அடுத்த டிசைன் பாருங்க. இதே சாங்கநேரி பிரிண்ட் தான் பாருங்க. டார்க் கலர் பாருங்க. சாங்கநேரி பிரிண்ட் கலர்ஸ் டிசைன்ஸ் பாத்தீங்களா? எல்லாமே ஜோடியா இருக்கு பாருங்க. சிங்கிள் கிடையாது பாருங்க. சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா? இந்த மாதிரி டிசைன் வரும் பாருங்க. இது முப்பத்தஞ்சு ரூபாய் உங்களுக்கு டிசைன் பாருங்க.
எப்படி டிசைன்ஸ் வருதுன்னு பாருங்க. நம்ம தமிழ்நாடு தாய் மக்கள் காக்குதான் இதை வசதி பாருங்க. சூப்பரா இருக்கும். அள்ளிட்டு போங்க பாருங்க. அப்படியே பன்னெண்டு பீஸ் வரும் இந்த ஒரு பண்டல்ல பாருங்க. அள்ளிட்டு போங்க. நிறைய இருக்கு டிசைன்ஸ் பாருங்க. அடுத்த டிசைன்ஸ் பாருங்க. இது நாற்பது ரூபாங்க பாருங்க. காட்டன் துணி, பாலிஸ்டர் கிடையாது பாருங்க. சைஸ் பாத்துக்கோங்க. நாற்பது ரூபா. இது நிறைய டிசைன்ஸ் இருக்கு பாத்துங்க. ஃபார்ட்டி ருபீஸ் டிசைன்ஸ் பாத்தீங்களா? அப்படியே பண்டல் பன்னெண்டு பீஸ் வரும். நிறைய டிசைன் மிக்ஸ்ல வரும். எல்லா பண்டலும் தனித்தனியா டிசைன்ஸ் வரும் பாருங்க உங்களுக்கு. ஃபார்ட்டி ருபீஸ்ல பாருங்க. எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. பிளெயின் தூரத்துல இருந்து பாருங்க. பாருங்க, இது வந்து சாட்டின் பட்டி மாதிரி வரும். ஆனா சாட்டின் பட்டி கிடையாது, சைனிங் பட்டி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதோ பாருங்க, காட்டுங்க, தெரியுதா? Colours light colours dark colours எல்லாமே இருக்கும் பாருங்க. லைட் கலர், இங்கிலீஷ் கலர்ஸ் பாருங்க. எல்லா காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். அப்படியே பன்னெண்டு பன்னெண்டு பீஸ் தாங்க வரும். அள்ளிட்டு போங்க வாங்க. அடுத்த டிசைன்ஸ் பாருங்க. நாற்பது ரூபால எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? ஃபார்ட்டி ருபீஸ் பாத்தீங்களா? சூப்பரா இருக்குங்க. டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அப்படியே பண்டல் பண்டல் எடுத்துட்டு போகலாம். எல்லாமே மாத்தி மாத்தி வரும். நிறைய டிசைன்ஸ் வரும். இது ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் உங்களுக்கு பாருங்க. சைஸ் பாருங்க. கலர்ஸ் பாருங்க. கலர்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? எல்லாம் டிஸ்சார்ஜ் பிரிண்ட். இதெல்லாம் எவ்வளவு பாருங்க. டிஸ்சார்ஜ் பிரிண்ட் சூப்பரா இருக்குங்க. பாத்தீங்களா? எல்லாமே பண்டல் அப்படியே எடுத்துன்னு போலாம் பாருங்க. நிறைய டிசைன்ஸ் மிக்ஸில் இருக்கும் பாருங்க. டிசைன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கடைக்கு வந்தாலும் நிறைய டிசைன் பார்க்கலாம் நீங்க. அடுத்த டிசைன் பாருங்க. Forty five rupees.
இதே சாங்கினேரி பிரிண்ட் தாங்க, டிஸ்சார்ஜ் பிரிண்ட் வரும் பாருங்க உங்களுக்கு. பாத்தீங்களா? சைஸ் தலகாணி உங்களை நீங்க தான் பார்க்கணும் பாருங்க. நம்ம கிட்ட பெரிய சைஸ், ஸ்மால் சைஸ் எல்லாமே இருக்கும் பாருங்க. கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய வரும் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இது பாருங்க, பாண்டா டிசைன்ஸ் சொல்லுவாங்க பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இது கொஞ்சம் நல்லா மித்து மித்துன்னு இருக்கும் பாருங்க. வெல்வெட் ஸ்டைல இருக்கும். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் பாருங்க. ஒரு நல்லா சோவா இருக்கும் பாருங்க. ஆனா வேறாத இது நல்லா குளுக்குளா தான் இருக்கும் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, நிறைய டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. டார்க்கு லைட்டு பாருங்க, டஸ்டி கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க. அள்ளிட்டு போங்க நம்ம தமிழ்நாடு தாய் மக்கள் பாருங்க. அப்படியே பண்டல் வரும் பன்னெண்டு பீஸ் பாருங்க. டிசைன்ஸ் நிறைய இருக்கும் பாருங்க. ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல பாருங்க. பியூர் காட்டன் குவாலிட்டி பாத்தீங்களா? பாருங்க டிசைன்ஸ் பாருங்க, சைஸ் பாருங்க. எல்லா சைஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, டார்க் கலர் லைட் கலர் எல்லாமே நம்ம கிட்ட கலந்து இருக்கும் பாருங்க. ஒரு பண்டல அப்படியே பன்னெண்டு பீஸ் தாங்க வரும். டிசைன்ஸ் பாத்துங்க, எல்லாமே மிக்ஸ்ல வரும் டிசைன். சேம் டிசைன் ஒரே பண்டல வராத பாருங்க. அப்படியே பண்டல் எடுத்தா பன்னெண்டு பீஸ் தாங்க வரும் உங்களுக்கு. நாற்பத்தஞ்சு ரூபாய் ஈச் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்குங்க டிசைன் எல்லாமே ஒண்ணுக்கு மேல வந்து சூப்பரா இருக்குங்க. அப்படியே பண்டல் பண்டலா எடுத்து போயிடலாம், வருஷ கணக்கு யூஸ் பண்ணிடலாம் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஃபிஃப்டி ருபீஸ் பாருங்க. பாருங்க, இது குழந்தைங்க இந்த மாதிரி எல்லாம் விரும்புறாங்க விரும்புறாங்க பாருங்க. பாத்தீங்களா? இதுல உங்களுக்கு டிசைன்ஸ் டிஃப்ரெண்டா வரும் பாருங்க. இது என்ன சொல்ற, ஸ்பைடரா என்ன சொல்றது இது? பாருங்க, எல்லாமே குழந்தைங்க இந்த மாதிரி விரும்புறாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. பாருங்க டிசைன்ஸ் பாத்தீங்களா, எவ்வளவு அழகான டிசைன் பாத்தீங்களா? இதுல வந்து பாருங்க, தாத்தா பாட்டி எல்லாமே இருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்குங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கு இதுல. குழந்தைகள் மாதிரி நிறைய லைக் பண்ணுவாங்க. அள்ளிட்டு போங்க பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, அப்படியே பன்னெண்டு பன்னெண்டு பீஸ் தாங்க வரும். இது சூப்பரா வரும் பாருங்க. டிசைன்ஸ் மாத்தி மாத்தி வரும் டிசைன்ஸ் பாருங்க. இது ஃபிஃப்டி ருபீஸுங்க. இதோட ஐம்பது ரூபா ரேட்டு, ஐம்பது ரூபா. இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ்ல பாருங்க.
பார்த்தீங்களா? ஐம்பத்தஞ்சு ரூபா பாருங்க, ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். டிசைன்ஸ் பாருங்க, சைஸ் எல்லாத்தையும் பார்த்து எடுத்துடலாம். நீங்கள் உங்களுக்கு பெரிய சைஸ் வேணுமா, ஸ்மால் சைஸ் வேணுமா, ரெகுலர் சைஸ் வேணுமா, அப்படியே பண்டல் பண்டல் அள்ளிட்டு போகலாம் பாருங்க. டிசைன்ஸ் நிறையா இருக்கும். ஃபிஃப்டி ஃபைவ்ல கூட நிறையா டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. ஏதோ ஃபிஃப்டி ஃபைவ் தான். இப்போ பாருங்க டிசைன்ஸ் எப்படி வேணும்னு எடுத்துன்னு போகலாங்க. எல்லாமே காட்டன் தான். நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அந்த குவாலிட்டி, அந்த வெரைட்டி நம்ம கடையில் அவைலபிள் இருக்கும். பார்க்கலாம் பாருங்க. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு. டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகான டிசைன்ஸ் பாருங்க. பாருங்க, செடி வச்சிருக்க மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்களா? ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான். வாங்க அள்ளிட்டு போகலாம். பாருங்க, ஒரு யூனிக்கான டிசைனு, யூனிக்கான வெரைட்டி. அறுபது ரூபாய் பாருங்க. நல்லா எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்டர் வரும் பாருங்க, இப்படி பார்டர் வரும் உங்களுக்கு. எல்லாமே நீங்க எடுத்தா உள் லாக் இருக்கு உங்களுக்கு பாருங்க. ஒரு தல்கானி போட்ட உள்ள இது அப்படியே லாக் இருக்கு, உள் லாக்கு. செயின் கிடையாது, செயின் வந்து ரிப்பேர் ஆயிடுது. அது வந்து எல்லாமே உள் லாக் இருக்கும் உங்களுக்கு பாருங்க. எந்த பீஸ் எடுத்தா கூட உள் லாக் இருக்கும். டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு லுக்கா இருக்குன்னு பாத்தீங்களா? கலர்ஸ் கூட பாருங்க, எவ்வளவு லுக்கா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஃபேன்சியா இருக்குது பாருங்க. ஆனா டிஃப்ரெண்டா இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. எல்லாமே டிஃப்ரெண்டான டிசைன் பாருங்க. கலர்ஸ் அப்படியே பாருங்க, நிறைய இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கலாம் நம்ம பாருங்க. இதோட அறுபது ரூபா ரேட், சிக்ஸ்டி ருபீஸ் தான் பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா யூனிக்கா இருக்கு, ஃபேன்சியா இருக்குதுங்க. நல்லா டிசென்டா இருக்கும் பாத்தீங்களா டிசைன் அதெல்லாம் பாருங்க. இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு நீங்க உண்மையா கடையில வந்து பார்த்தா கூட இவ்வளோ பார்க்க முடியாது. பாருங்க, வீடியோல நீங்க உட்காந்து நல்லா அழகா செலெக்ஷன் பண்ணலாம். எல்லா வெரைட்டியும் சூப்பரா இருக்குங்க. பாருங்க, இது ஒரு பாருங்க, சூப்பரா இருக்கு. நான் எல்லா பண்டில பிரிச்சு காட்டுறேன்னே இது வருது பாருங்க. எவ்வளவு டிசைன் அழகா இருக்கு பாத்தீங்களா?
எல்லாம் சூப்பராக இருக்குங்க. அள்ளிட்டு போங்க வாங்க. பெஸ்டான குவாலிட்டி. அப்படியே பண்டல் பண்டலாக எடுத்துட்டு போங்க. இதோ பாருங்க, இந்த டிசைன் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கே பாருங்க. உள்ள எம்ப்ராய்டிங் கூட பண்ணியிருக்காங்க. நிறைய இருக்கே, பார்த்துட்டு இருக்கலாம் பாருங்க. இதுல வேற வேற பாருங்க, ஒர்க் இருக்கே பாருங்க. சூப்பராக இருக்குதா? எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் கூட இருக்கு. சிக்ஸ்டி ருபீஸ் பாருங்க. காட்டன் பாருங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கும். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கேன், அப்படியே பார்த்துக்கோங்க. நீங்க பாருங்க, சூப்பராக இருக்குங்க. அள்ளிட்டு போகலாம் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, ஒன்றுக்கு மேலே ஒன்று டிசைன் சூப்பராக இருக்கும் பாருங்க. இன்னும் ஒரு பீஸ் பிரிச்சுட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே பாருங்க. எல்லாம் ஃபேன்சியாக இருக்குதுங்க. அள்ளிட்டு போங்க வாங்க. அடுத்த டிசைன்ஸ் பாருங்க. சிக்ஸ்டி ருபீஸில் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கும். காட்டன் துணி பாருங்க. பார்த்தீங்களா டிசைனு எவ்வளோ அழகாக இருக்கு. டிசைன்ஸ் பாருங்க. டிசைன் நிறைய இருக்கு, பார்க்கலாம் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே ஃபேன்சியாக இருக்கு பாருங்க. பெஸ்ட் குவாலிட்டி பாருங்க. அறுபது ரூபாய் தாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. செவன்ட்டி ருபீஸ் பாருங்க. எழுபது ரூபாயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா, இது எழுபது ரூபாய். குவாலிட்டி டிஃப்ரெண்ட் இருக்கும், டிசைன் டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்க. சூப்பராக இருக்குங்க. அள்ளிட்டு போங்க. பார்த்தீங்களா டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. செவன்ட்டி ருபீஸ். நிறைய டிசைன்ஸ் இருக்கும் பாருங்க. தல்கானிலே பாருங்க, இவ்வளோ பிரித்து காட்டியாச்சு உங்களுக்கு. யாரோ இந்த மாதிரிலாம் தல்கானி தல்கானி ஓரம் வந்து வீடியோ போட மாட்டாங்க. நம்ம தமிழ்நாடு தாய் மக்களுக்கு வசதிக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்க பாருங்க. பாத்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு. குவாலிட்டி நல்லா மித்து மித்துன்னு இருக்குது பாருங்க.
அறுபது ரூபாயில டிசைன்ஸ் பாருங்க, நிறைய டிசைன்ஸ் இருக்கும். அறுபது ரூபா அள்ளிட்டு போகலாம் பாருங்க. எண்பது ரூபாயில பாத்தீங்களா டார்க் கலர் பாருங்க, டார்க் கலர் டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கு பாத்தீங்களா, சூப்பராக இருக்கும். எண்பது ரூபா, இதில் அறுபது ரூபா தான். வாங்க அள்ளிட்டு போங்க வாங்க நம்ம தமிழ்நாடு தாய் மக்கள். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ பெட்ஷீட் போட போறோம், அதுல பெட்ஷீட் அதுல நீங்க பாத்துக்கோங்க. இப்போ நம்ம பாக்குறோம் பாருங்க, இந்த கேட்லாக் பாருங்க, ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பெட்ஷீட். இந்த பெட்ஷீட் பாருங்க, டபுள் டபுள் சைஸ், ரெண்டு பேர் படுக்கிறதுக்கு பாருங்க, மூணு பேர் கூட படுக்கலாம் பாருங்க. இதோட சைஸ் பாத்துக்கோங்க, அஞ்சு அடி அகலம், ஆறு லென்த் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு அழகான டிசைன் பாருங்க. ரெண்டு தல்காணி வாரம் வரும். இதோட ரேட்டு நானூத்தி முப்பது ரூபா வரும் உங்களுக்கு பாருங்க. ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் பாத்துக்கோங்க. அறுநூத்தி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போய் நானூத்தி முப்பது ரூபா. நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாமா? நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம். நேரா கடைக்கு வந்து எடுக்கணுமா? எடுக்கலாம். இது மொத்த வேலை ஜவுளி குடோன், சூப்பர் என்டர்பிரைசஸ் மொத்த வேலை ஜவுளி குடோன். யூடியூப்ல போய் நீங்க பார்க்கலாம் பாருங்க. எல்லா டிசைன்ஸும் பாருங்க, எல்லா டிசைனோட கேட்டலாக் பாத்துக்கோங்க, எப்படி இருக்கும் டிசைன்ஸ் பாருங்க. எந்த டிசைன் வேணுமா நீங்க பாத்துக்கோங்க. இது எல்லாமே ஃபிட்டட் தான் உங்களுக்கு, எலாஸ்டிக் வரும், புரியுதுங்களா? எடுத்து உள்ள சொருக சொருக திருப்பி லூஸ் ஆகுற மாதிரி கிடையாது, அப்படியே ஃபிட்டா இருக்கும். நல்லா ஒரு ரெடிமேட் மாதிரி பாருங்க, சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் பாத்தீங்களா? எல்லாமே ஃபிட்டட் தான். நானூத்தி முப்பது ரூபாய்க்கு. ஏன்னா இப்போதைக்கு நம்ம பொண்ணுங்களை நம்ம பெத்திங்களுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டிய வேலையே கிடையாது. நல்லா ஈஸியா இருக்கும். எலாஸ்டிக் அப்படியே உள்ள மாட்டிடலாம் பாருங்க. என்ன டிசைன் வேணும், என்ன கலர் வேணும், ஆன்லைன் புக் பண்ணலாமா? ஆன்லைன் புக் பண்ணி எடுக்கலாம். நீங்க பாருங்க, நேரா கடைக்கு வந்து எடுக்கணுமா? நேரா கடைக்கு வந்து எடுக்கலாம். Double size four thirty rupees பாருங்க, நானூத்தி முப்பது ரூபாய்க்கு. நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்கே பாருங்க. டார்க் கலர் வேணுமா, லைட் கலர் வேணுமா, எது வேணும் நீங்க எடுக்கலாம் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா? எல்லாமே மாத்தி மாத்தி நிறைய டிசைன்ஸ் இருக்கும். எதிர்பார்க்காத அளவு டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. நானூத்தி முப்பது ரூபா ஃபிட்டட் எலாஸ்டிக், அப்படியே மாட்டலாம் நீங்க பாருங்க. ரெடிமேடா, கஷ்டப்பட வேண்டிய வேலை கிடையாது. இதுல வந்து குயின் சைஸ் பார்த்திருக்கீங்க, டபுள் சைஸ். இப்போ பாருங்க கிங் சைஸ் பாக்குறீங்க. சைஸ் பாருங்க எவ்வளவு சைஸ்ல பார்க்கலாம். இதோ பாருங்க, ஆறு அடி அகலம், மூணு பேர் படுக்கலாம் பாருங்க. லென்த் வந்து ஆறரைக்கு. சூப்பரான குவாலிட்டி, கிங் சைஸ், பெஸ்டான குவாலிட்டி. அதுல உங்களுக்கு ரெண்டு பில்லோ கவர் வரும் பாருங்க, ஜோடியா வரும், ரெண்டு பில்லோ கவர் வரும். எல்லாமே ஃபிட்டட் வரும் பாருங்க. எலாஸ்டிக் அப்படியே வந்து ட்ரெஸ் மாத்துற மாதிரி, ட்ரெஸ் மாட்டுற மாதிரி மாட்டிடலாம் பாருங்க. எலாஸ்டிக் வரும் ஃபுல்லா. எல்லாமே கேட்லாக் பாத்துக்கோங்க பாருங்க. எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? சூப்பரான குவாலிட்டி, பியூர் காட்டன் குவாலிட்டி இருக்கும் பாருங்க.
கேட்லாக் பார்த்துங்க, அந்த மாதிரி டிசைன் வரும். தல்காணி வரும் பாருங்க, ரெண்டு தல்காணி வரும் பாருங்க. பாத்தீங்களா? இதோட ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க உங்களுக்கு. இதோ பாருங்க, six ninety four eighty rupees தான் வரும். எல்லாமே நீங்க பாக்குறீங்களா, king size four eighty rupees தான் பாருங்க. டிசைன்ஸ் பாத்துங்க, எந்த டிசைன் வேணுமா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம் பாருங்க. நேரா கடைக்கு வந்து எடுக்கணுமா எடுக்கலாம், நிறைய அள்ளிட்டு போடலாம் பாருங்க. நீங்க கடை வச்சிருக்கீங்களா எடுத்துட்டு போங்க, நிறைய சம்பாதிக்கலாம் இதுல பாருங்க. ஹோல்சேல் தான் இது, மொத்த வேலை ஜவுளி கூடன்னு பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்குங்க. எல்லாமே கேட்லாக் பாருங்க, எவ்வளவு பெட்டரான்னு இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். அள்ளிட்டு போங்க. நானூத்தி எண்பது ரூபா கிங் சைஸ். எல்லாத்தையும் பாருங்க, ஃபிட்டடு கிங் சைஸ் நானூத்தி எண்பது ரூபா, ஃபோர் எயிட்டி ருபீஸ் பாருங்க. நல்லா அழகான குவாலிட்டி பாருங்க, எலாஸ்டிக் கூட வரும் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு வியாபாரத்துக்கு எடுக்கணும் பண்டல் டு பண்டல் அப்படி எடுத்துன்னு போல பாருங்க. சைனிங்கு கிரேப் சில்க் சாரீஸ் பாருங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் பாத்தீங்களா. பண்டல் டு பண்டல் அப்படியே செட் டு செட் வரும். ஃப்ரெஷ் வந்து சூடு சூடா பாத்தீங்களா, ஒன் எயிட்டி ருபீஸ் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எல்லாமே அழகா டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே பராகு விப்புலு பாருங்க. இந்த மாதிரி பாருங்க குவாலிட்டி பாருங்க, சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. எல்லாமே பாருங்க, யூனிக்கான டிசைன் இருக்கு பாத்தீங்களா. டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் செட் காம்பினேஷன் பாருங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் தான் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எவ்வளவு அழகா டிசைன் இருக்கு பாருங்க. பெஸ்டான குவாலிட்டி ஒன் எயிட்டி ருபீஸ். நிறைய டிசைன்ஸ் இருக்கு, அப்படியே பண்டல் டு பண்டல் எடுக்கலாம். ஒன் எயிட்டி ருபீஸ்ல பாருங்க, சூப்பரா இருக்கு டிசைன்ஸ் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு டிசைன்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு டிசைன்ஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு டிசைன்ஸ் பாருங்க. சரிங்களா? எல்லாமே ஒன் எயிட்டி ருபீஸ் தான். கிரேப் சில்க் பாருங்க, நூத்தி அறுபது ரூபாயில பாருங்க. ரேனியல் பூனம் பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. செட் டு செட் அப்படியே பண்டல் டு பண்டல் எடுத்துன்னு போலாம். நூத்தி அறுபது ரூபா, ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்ல அப்படியே பண்டல் பண்டல் செட்டு செட் அப்படியே வரும் பாருங்க. ஆறு ஆறு கலர்ஸ் வரும் பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, நல்லா லுக்கா இருக்கு டிசைன் பாருங்க. எல்லாத்தையும் சூப்பரான டிசைன் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் பாருங்க. எவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு. வியாபாரம் பண்றீங்களா, அள்ளிட்டு போங்க பாருங்க. நூத்தி அறுபது ரூபா. அன்பளிப்பு யாரும் கிஃப்ட் கொடுக்கணுமா, ஆயிரம் ரெண்டாயிரம் சேலை ஐயாயிரம் சேலை அள்ளிட்டு போங்க பாருங்க. நம்ம தமிழ்நாடு தாய் மக்கள் வசதிக்காண்டி தான் நம்ம சூப்பர் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு பாருங்க எவ்வளவு பெஸ்டான குவாலிட்டி பாத்தீங்களா, நூத்தி அறுபது ரூபா பாருங்க. டிசைன்ஸ் பாத்தீங்களா, எவ்வளவு அழகான டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. பாருங்க ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளவு அழகான டிசைன்ஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்ல நூற்றி அறுபது ரூபா. டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு டிசைன்ஸ் பாருங்க. நேராக கடைக்கு வர முடியலன்னா நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணலாம் பாருங்க. அப்படியே பண்டல் டு பண்டல் எடுக்கலாம். எவ்வளோ சேலை வேணும்னு நம்ம டிஸ்பேஸ் சேம் டே டிஸ்பேஸ் ஆகிடும் உங்களுக்கு. ரெண்டு நாள் வீட்டில் வந்து சேர்ந்துரும் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு டிசைன். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ், நூற்றி அறுபது ரூபா. கோலங்கள் டிசைன் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது.